சோசர ஃப்ரெண்ட்ஸ், இந்த உபவாச நாட்களில் நம்ம எப்படி வந்து உண்மையாக இருந்தோம், இந்த உபவாச நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் எப்படி அதை காத்துக்கொள்ளணும், நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மத்தேயு நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். தேவதூதர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா பணிவிடை செய்யறாங்க. ஆனா பிசாசானவன் வந்து என்ன செய்தான்? ஆசீர்வதிச்சான். நீ கல்லுகளை அப்பமா மாத்துன்னு நல்ல ஐடியா கொடுத்தான். உன்னை உயர்ந்த இடத்துல நான் கொண்டு போய் வைக்கிறேன், எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நல்ல நல்ல காரியங்களா காட்டினான். ஆனா தேவதூதர்கள் வந்து எந்த விதமான ஆசீர்வாதத்தையும் கொடுக்கல. ஜஸ்ட் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, கம்ஃபர்ட் பண்றாங்க. அவங்க வந்து பணிவிடை செய்யறாங்க. ஒருவேளை வெளியே இருந்து பார்க்கும்போது ஆஹ் நமக்கு வந்து நம்ம ஆவிக்குரிய ரீதியில இருக்கிறதுனால பணிவிடை செய்யறது பெருசு நமக்கு தெரியும். ஆனா பொதுவாவே ஒரு தேவையின் மத்தியில இருக்கும்போது அஹ் கர்த்தர் உனக்கு கொடுப்பாரு, கர்த்தர் உனக்கு தாங்கிக் கொள்வாரு, கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படிங்கிற வார்த்தை கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அது பிராக்டிக்கலா நமக்கு எந்தவித யூஸும் இல்லாத மாதிரி நமக்கு தெரியும். ஆனா இதே இது உலக மனிதர்கள்கிட்ட இந்த பிரச்சனையை நம்ம கொண்டு போயிருந்தோம் அப்படின்னா, அவங்க இப்படி பண்ணு, இந்த பேங்க்குக்கு போ, அந்த அந்த நபரை பாரு இப்படின்னு நிறைய ஆலோசனை கொடுப்பவங்களா இருப்பாங்க. ரெண்டையும் ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா, சபையில இல்ல சர்ச்சுக்குள்ள ஆவிக்குரியவர்கள்னு சொல்லிக்கிறவங்க வெறும் வசனத்தை கொண்டு வந்து ஒண்ணும் ஆகாதுப்பா, பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு தைரியம் மட்டும் படுத்துறாங்க. ஆனா வெளியே இருக்கிறவங்க நிறைய வந்து ஐடியாஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு நமக்கு தோணும். பிசாசானவனும் அப்படிதான் செய்யறான். இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு தேவைப்படுகிறது நல்ல ஒரு ரெஸ்ட். அவருக்கு வந்து ரொம்ப பசி, அதே சமயம் அவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்ததுனால அவருக்கு நல்ல ஒரு ரெஸ்ட் தேவைப்படுது. ஒருவேளை ரொம்ப பலவீனமான ஒருத்தங்க கிட்ட ஒரு ராஜ்யத்தையே கொடுத்து அவங்களால செய்ய முடியுமா? தாவீது படுக்கையில இருக்கிறாரு, அவரால எந்த காரியத்தையும் செய்ய முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய மகன் சாலமோன் ராஜாவாகிறதுக்கு முன்பாக தன்னைத்தானே ராஜாவாக பிரகடனம் பண்ணிக்க அவன் வந்து முயற்சி செய்யறான். ராஜ்யத்துக்கே யார் தான் ராஜாவா இருக்கிறாருன்னா தாவீது தான் ராஜாவா இருக்கிறாரு. ஆனா அவர் படுக்கையில இருக்கும்போது அவரால் ராஜ்யம் பண்ண முடியாது, அவரால் ஓய்வு தான் எடுக்க முடியும். அது போலதான் நமக்கு ஒரு தேவைகளின் மத்தியில நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தாலும் அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு நம்மளால பிரயோஜனப்பட முடியாது. ஆனா எது நமக்கு தேவையோ அதை நிச்சயம் தேவன் நமக்கு கொடுப்பார். இங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த இடத்துல தேவையானது ஒரு உணவும் அவரை வந்து கம்ஃபர்ட் பண்ற ஒரு உதவி ஆட்களும், அவரை ரெஸ்ட் எடுக்க அவருக்கு ஹெல்ப் பண்ற உதவி ஆட்களும் தான் அந்த இடத்துல வந்து தேவைப்படுறாங்க. ஆஹ் நீங்க நம்ம வந்து அங்க பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்துவ வனாந்தரத்துக்கு போகும்போது அவருக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் கொடுக்கப்படலை. அவருக்கு வந்து பிசாசை எதிர்க்கிறதுக்கான பெரிய வல்லமைகள்லாம் கொடுக்கப்படலை. ஆனா அவர் யாரும் அங்க மோட்டிவேட் பண்ணி நீ வந்து விட்டுறாத, உன்னால முடியும், நீ கர்த்தருக்காக வாழலாம் அப்படின்னு யாரும் அவருக்கு தேவ செய்தியெல்லாம் சொல்லலை. ஆனா அவர் என்ன செய்யறாரு? பிசாசை எதிர்த்து நின்று கர்த்தருக்கு உண்மையாக வாழுகிறார். இதுதான் அந்த இடத்துல தேவை. சுயமா அவரே வந்து பிசாசை எதிர்கொண்டு அதுல ஜெயிக்கும்படியாக தேவன் வந்து அவருக்கு கிருபை கொடுத்தாரு. இப்போ தேவனுக்கு தேவையானது என்னன்னா நல்ல ஒரு சாப்பாடும் ரெஸ்டும். நம்ம கூட நம்ம பிள்ளைகளுக்காக எவ்வளவோ காரியங்களை சேர்த்து வைக்கிறோம். வீடு சேர்த்து வைக்கிறோம், நகை சேர்த்து வைக்கிறோம், பேங்க் பேலன்ஸ் சேர்த்து வைக்கிறோம். இது எல்லாம் நம்ம எதுக்காக செய்யறோம்னா என் பிள்ளைகளுக்கு தேவைப்படும் என்று செய்கிறோம். ஒருவேளை இவ்வளவு நம்ம சேர்த்து வச்சிருந்தாலும் நம்ம டெய்லி பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குறோம்? டெய்லி பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுக்குறோம், டெய்லி பிள்ளைகளுக்கு படிப்பை கற்றுக் கொடுக்குறோம், டெய்லி வே வேத வசனத்தை கற்றுக் கொடுக்குறோம். வீடை வீடை வச்சிருக்கிறோமே, அது பிள்ளைகளுக்கு உடனே கொடுக்குறோமா? இல்லை. ஆனா அன்னன்னைக்கு எது பிள்ளைகளுக்கு தேவையோ அதை கொடுத்து நம்ம ஆசீர்வதிப்போம். நம்ம தேவைகளின் மத்தியிலும் தேவன் சில நேரம் நம்ம எவ்வளவோ உபவாசம் இருந்து கண்ணீர் வடிச்சு நம்ம ஜெபிப்போம். நான் இவ்வளவு நாள் உபவாசம் இருந்திருக்கேன், நான் உண்மையா இருந்திருக்கேன், கர்த்தர் நிச்சயம் எனக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த காரியம் நடக்காது. ஆனா வேற ஏதோ ஒரு வகையான நம்பிக்கை, விசுவாசம், தேவ பலம் இது நமக்கு கிடைச்சிருக்கும். நம்ம கண்ணுக்கு முன்பாக தெரியிற சில காரியங்களை பார்க்கல அப்படிங்கிறதுனால நமக்குள்ள தேவன் கொடுத்த அந்த விசுவாசத்தை, நம்பிக்கையை வந்து மெஷர் பண்ண மறந்து போயிருந்தோம். முதல்லலாம் நான் இவ்வளவு தூரம் விசுவாசம் உள்ள ஒருத்தங்களா இல்லை. ஆனா இப்போ சூழ்நிலையே ரொம்ப மோசமா இருக்கு, ஆனா என்னால விசுவாசிக்க முடியுதே, இத்தனை பேர் என்னை எதிர்த்து வராங்க, இவ்வளவு தூரம் பிரச்சனை தலைக்கு மேல போகுது, ஆனா இந்த நேரத்திலயும் என்னை சாந்தத்தோட, என் இருதயம் அலைப்பாயாம சாந்தத்தோட இருக்குதே, எப்படி என்னால முடியுது அப்படின்னு நம்ம சில நேரம் யோசிச்சிருப்போம். ஏன்னா அது தேவன் நம் ஜெபத்தினால நமக்கு கொடுத்தது. எதற்கோ கண்ணீர் வடித்து ஜெபிச்சிருப்போம், அதற்கு வந்து தேவன் பதில் பதில் கொடுத்திருக்க மாட்டார். ஆனா அந்த கண்ணீரின் ஜெபத்திற்கு தேவன் மறைமுகமா நமக்குள்ள அநேக காரியங்களை கொடுத்து நம்மளை பலப்படுத்தி இருப்பார். அன்னாளுக்கு கூட தேவன் அந்த அழுகையின் போது உடனே வந்து சாமுவேலை கொடுக்கல. அவ கண்ணீர் விட்டு தன்னுடைய ஜீவனே ஊற்றி வந்து தேவ சமூகத்துல அழுது அதற்கப்புறம் கொடுக்கிற சாமுவேல் தேவனுக்கு பிரியமான ஒரு மகனாக காணப்படுகிறார். அதனாலதான் நம்மளுடைய எல்லா கண்ணீர் ஜெபத்துக்கும் எல்லா விண்ணப்பங்களுக்கும் நம்ம கேட்டதே எப்போதும் கிடைக்கும்னு நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. அதே சமயம் எனக்கு எது தேவையோ அதை தேவன் கொடுக்காமல் விடவே மாட்டார். நம்மளுடைய தே- தேவைகளை பரலோகம் அன்னன்னைக்கு சந்திக்கும். ஆஹ் நம்ம கண் காணுகிற பெரிய ஆசீர்வாதத்தை நம்ம ப பரலோகம் நிச்சயம் கொடுக்கும். ஆனா அது என்னைக்கு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்போ கொடுத்தா அந்த மகனோ மகளோ வழிவிலக மாட்டாங்க, அதை பாதுகாத்து கொள்வாங்கன்னு எப்போ தேவனுக்கு நம்ம மேல அந்த ட்ரஸ்ட் வருதோ அப்போ நம்ம கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நம்ம வந்து ஒரு ரெண்டு குடும்பமா நம்ம எங்கேயாவது வெளியே போறோம்னு வைங்களேன், உங்க பிள்ளைகள் உங்ககிட்ட கேட்கறத கூட நீங்க வாங்கி கொடுக்காம இருந்துருவீங்க. ஆனா உங்க கூட வந்த இன்னொரு குடும்பத்தின் பிள்ளைகள், அங்கிள் எனக்கு இது வாங்கி தாங்களேன் அப்படின்னா நீங்க கட்டாயம் வாங்கி கொடுப்பீங்க. என் பிள்ளைக்கு என்ன வேணும் வேண்டாங்கிறத என்னால முடிவெடுக்க முடியும். ஆனா இன்னொருத்தங்க வந்து என்கிட்ட கேட்கும் போது நான் என்ன செய்யக்கூடாது, அதே முடிவை என்னால எடுக்க முடியாது, அதனால டக்குன்னு கொடுப்பேன். அதனால நீங்க கேட்டதை உங்க அப்பா உங்களுக்கு கொடுக்கலன்னா you are in his hand, நீங்க அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கீங்க. அதனால அவர் எப்போ விருப்பப்படுறாரோ, அவர் எப்போ சரியான நேரம் நினைக்கிறாரோ அப்போ உங்களுக்கு கொடுப்பார். ஆஹ் பிசாசானவன் ஆசீர்வாதத்தோட வந்தான், தேவதூதர்கள் ஆஹ் என்னது கம்ஃபர்ட்டோட வந்தாங்க. அவங்க வந்து உதவி செய்ய, உபகாரம் செய்ய வந்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறவர்களை விட நம்மளை கம்ஃபர்ட் பண்ற, ஆஹ் நம்மளை நம்மளை வந்து ஆவிக்குரிய ரீதியில நம்மளை பலப்படுத்துகிற அந்த சத்தியம்தான் நம்மளுக்கு நிலையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இயேசு கிறிஸ்துவை எப்படி வந்து தேவதூதர்கள் வந்து உபசரிச்சாங்களோ அதே போல கர்த்தர் உங்களுக்கு உபசரிக்கிறவர்களை கொடுப்பார். ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் இல்லைனாலும் அந்த உபசரணை பெரிய ஆசீர்வாதத்திற்கு சுதந்திரிக்க உங்களுக்கு பலனை கொடுக்கும். God bless you.